வணக்கம் மக்களே, இது நம்ம Random Verse. இன்னைக்கு நம்ம கோசு மன்ஹாவோட அடுத்த சாப்டர்ஸ் தான் பார்க்க போறோம். சோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம வீடியோக்களை கொடுத்துட்டு பாருங்க. சோ வாங்க வீடியோக்குள்ள போலாம். நம்ம போன சாப்டர்ஸ்ல என்ன பார்த்துட்டு போனா, நம்ம காங்க இப்ப டிராகன் செயின் ஆர்மர் தான் ஹீல் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அப்ப நம்ம காங்கோட கான்சியஸ்னஸ் நம்ம காங்குக்கே திருப்பி காட்டும். அப்பதான் ஒரு சில உண்மைகள்லாம் நம்ம காங்குக்கு தெரிய வரும். அதாவது எதுக்காக அவன் பழி வாங்கணும்னு ட்ரை பண்றான், அந்த மாதிரியான ஒரு சில விஷயங்கள், அவனுக்கே தெரியாத ஒரு சில விஷயங்கள், அவன் மைண்ட்ல ஸ்டோர் ஆயிருக்கிற விஷயங்கள் எல்லாம் அவனுக்கே திரும்பி ரீசர்ஃபேஸ் ஆக ஆரம்பிக்கும். இப்ப இன்னொரு பக்கம் அந்த சண்டை எல்லாம் போயிட்டு இருக்கல, இதுல நம்ம ஷோஜி ஜின்யூக்கு அது எதிரான சண்டையில நம்ம ஷோஜி ஜெயிச்சிருவான். அடுத்து நம்ம டோகியோம்கான சண்டை. டோகியோம் ஆரம்பத்துல இருந்தே அவன்கிட்ட இருந்து அடி வாங்கிட்டு தான் இருப்பான். ஆனா டோகியோமோட ஸ்ட்ராங்கரான பாடினால நம்ம டோகியோமும் அந்த சண்டையில எப்படியோ ஜெயிச்சிருவான். மிச்சம் இருக்கிறது காரியோமோட சண்டை மட்டும்தான். இப்ப இதோட தான் நம்ம போன சாப்டர்ஸ் விட்டுட்டு போனோம். இப்ப இதுல இருந்து கண்டினியூ பண்ணுவோம். இந்த ஒரு சாப்டர் ஆரம்பிச்சதும் நம்ம காரியம் இந்த டுச்சுன்னு சொல்லியிருப்பான்ல, டீமனிக் ரீஇன்கார்னேஷன், அது மூலமா நம்ம ஹியூல்பி மத்த ரெண்டு ஸ்டேஜஸையும் சாக்ரிஃபைசஸா கொடுத்திருப்பாங்க அப்படின்னு. அப்ப அவ யோசிச்சு பாப்பா, அவங்க ரெண்டு பேரும் சாக்ரிஃபைசஸா இறந்து போறதா, அதுவும் ஹியோல்பி உங்க ரெண்டு பேரையும் கொல்றதா, அதுக்கு வாய்ப்பே கிடையாது. என்னதான் அவன் டீமனிக் ரீஇன்கார்னேஷன் எடுத்திருந்தாலும் அவங்க ரெண்டு பேரும் சாகிறதுக்கு அவ்வளவு ஈஸியால சாகவே மாட்டாங்க, அதுக்கு வாய்ப்பே கிடையாதுன்னு யோசிச்சுக்கிட்டு இருப்பா. அப்ப அந்த நேரத்துல இந்த டுச்சுன் சைட்ல இருந்து இவளை அட்டாக் பண்றதுக்காக வருவா. இவளும் பிளாக் பண்ணிடுவா. ஆனா அவன் இன்னுமே அந்த தோல்வியை ஒத்துக்காம இவ கூட சண்டை போடணும்னு நினைச்சுக்கிட்டே இருப்பான். ஆனா ஆரம்பத்துல இருந்தே காரியோங் தான் எல்லாத்துலயுமே சுப்பீரியரா இருப்பான். அப்ப இவன் விட்டு கொடுக்காம கரெக்டா தன்னோட ஷீல்ட புடிச்சிருக்கான்ல, அப்ப அந்த ஷீல்டுல இருந்து ஒரு மாதிரி ஒரு பிளேட வச்சு அவளை கீறிடுவான். அதை அவ எதிர்பார்த்திருக்க மாட்டா. இப்பதான் அவளுக்கு முதல் முறையா ஒரு காயமே பட்டிருக்கும். இப்ப இதை பார்த்த உடனே அவளும் ஜம்ப் பண்ணி பின்னாடி தப்பிச்சு போய் நின்றுவா. அப்ப அந்த டுஷனை பார்த்து கேட்பா, என்ன இது மட்டும் தான் உன்னால முடியுமா அப்படின்னு. இவ்வளவுதான் உன்னோட கெப்பாசிட்டியான்னு கேட்கும் போது அவனும் இல்ல இன்னும் இருக்குன்னு சொல்லிட்டு அவளை பின்னாடி பார்க்க சொல்லுவான். பின்னாடி பார்த்தா ஒரு ஷீல்டு ரொம்ப வேகமா இவளை தாக்குறதுக்காக வந்துகிட்டு இருக்கும். ஆக்சுவலா இவ ஜம்ப் பண்ண சமயத்துல ஒரு ஷீல்ட பின்னாடி தூக்கி போட்டிருப்பான். அந்த ஷீல்டு திருப்பி ரிவர்ஸ்ல இவளை அடிக்கிறதுக்காக வந்துகிட்டு இருக்கும். ஆனா அந்த ஷீல்டு ஒன்னா இல்லாம நாலா பிரிஞ்சிருக்கும். நாலுத்துலயுமே ஷார்ப்பான எட்ஜஸ் இருக்கும். இப்ப இது எல்லாமே நேரா இவளை அடிக்கிறதுக்காக வந்துகிட்டு இருக்கும். ஆனா அதுல இருந்து தப்பிக்கலாம் ட்ரை பண்ணும்போது கரெக்டா இவளை நோக்கி இன்னொரு ஷீல்ட வெர்டிகலா தூக்கி போடுவான். அது ஹரிசாண்டலா வெட்ட வந்துகிட்டு இருக்கும், இது வெர்டிகலா வெட்டுறதுக்காக போகும். இப்ப இந்த ஷீல்டும் நாலா பிரிஞ்சிரும். இது ரெண்டும் நேரா போய் மொத்தமா அடிச்சிரும். அடிச்சிட்டு திரும்பி அந்த டுச்சுன் கிட்டே வந்துரும். நம்ம டுச்சுன் அவ்வளவுதான், அவளோட கதை முடிஞ்சிருச்சு அப்படின்றத பாப்பான். அந்த புகமூட்டத்துல அவனும் அப்படியே பீஸ் பீஸா வெட்டப்படுற மாதிரி தெரியும். அவ்வளவுதான் இந்த சண்டை முடிஞ்சிருச்சு அப்படின்னு அவனும் சிரிக்கும் போது அந்த நேரத்துலதான் அவன் கவனிப்பான், வெட்டது எல்லாமே வெறும் துணியோட பீசஸ் மட்டும் தான். அவ அந்த சண்டையில இருந்து தப்பிச்சிருப்பா, அந்த அட்டாக்ல இருந்து தப்பிச்சிருப்பா. அது எப்படி அப்படின்னா, தன்னோட துணி இருக்குல்ல, தன்னோட கேப்பு, அதை ஒரு கயிறு மாதிரி திரிச்சு அது தன்னை சுத்தி கவர் பண்ணி அது மூலமா அதுல இருந்து தப்பிச்சிருப்பா. இப்ப அந்த கயிறு மாதிரி சுத்தி வச்சிருக்காள் அவளோட துணியை, அதை வச்சு ரொம்ப ஓங்கி அவன் அடிப்பா. அவனும் ஷீல்ட வச்சு தடுத்துருவான். இருந்தாலும் இம்பாக்ட் என்னமோ அதிகமா இருக்கும். அந்த காரணத்தினால அவன் பின்னாடி போக ஆரம்பிச்சிருவான். இப்ப அவன் தேய்ச்சிட்டே பிளாக் பண்ண முடியாம பின்னாடி போறப்ப அங்கிருந்து ஜம்ப் பண்ணி திரும்பி அந்த கயிறு எடுத்துட்டு வந்து ஓங்கி அவனோட ஷீல்டுலயே அடிப்பா. அவன் ஷீல்டை வச்சு திரும்பி தடுக்க ட்ரை பண்ணாலும் அந்த ஷீல்டால ரொம்ப தடுக்க முடியாது. அவன் அப்படியே கீழே போக ஆரம்பிச்சிருவான். இப்ப திரும்பியும் அந்த ஷீல்ட நாலா பிரிச்சு இவள பக்கத்துல வரப்ப வெட்டிடலான்னு அவன் ட்ரை பண்ணும்போது அப்ப இந்த காரியம் திரும்பி ஏர்ல ஜம்ப் பண்ணி அந்த துணி இருக்குல்ல அதை அவனை சுத்தி சுத்த ஆரம்பிச்சிருவா. அவனால அதுல இருந்து விலகவே முடியாது. அப்படியே ரெண்டு பக்கமும் இருக்க ஆரம்பிச்சிரும். அவனும் இதுல இருந்து விலகலாம் ட்ரை பண்ணும்போது அந்த நேரத்துல மிச்சம் இருக்கிற துணியை அவனை சுத்தி மொத்தமா கவர் பண்ணிடுவா. மொத்தமா அப்படியே மூடிட்டா. ஒரு குக்குன்னு இருக்கும்ல அந்த மாதிரி மூடி வச்சிட்டா.
இப்ப அவனால அதுல இருந்து வெளில வரவே முடியாது. அவனும் எவ்வளவோ முக்குவான். ஆனா முக்க முக்க அது இன்னும் டைட் தான் ஆயிட்டு இருக்குமே தவிர அவனால அதுல இருந்து வெளில வர முடியாது. என் கூட நேருக்கு நேரா சண்டை போட உனக்கு தைரியம் இல்லையா, இந்த மாதிரி ட்ரிக் எல்லாம் என்ன தடுக்கும் நினைக்கிறியா என்ன அப்படின்னு அந்த டுச்சுன்னு சொல்லுவான். ஆ அப்படின்னு கத்திக்கிட்டே அவனும் அதுல இருந்து பிச்சுட்டு வர வெளில ட்ரை பண்ணுவான். ஆனா அந்த நேரத்துல அந்த குக்குன் மாதிரி இருக்கிற துணியில உள்ளுக்குள்ள நிறைய ஷார்ப்பான பாயிண்ட்ஸ் எல்லாம் கிரியேட் ஆக ஆரம்பிக்கும். சின்ன சின்ன அப்படியே ரொம்ப ஷார்ப்பான பாயிண்ட்ஸ். இப்ப இது எல்லாம் எல்லா பக்கம் இருந்து அவனை குத்த ஆரம்பிச்சிரும். இது மொத்தமா குத்துனோடனே நவ துவாரங்கள்ல இருந்து ரத்தம் வந்து அங்கேயே உள்ளே செத்துருவான். அவனால வெளியும் வந்திருக்க முடியாது, தப்பிக்கவே முடியாம மொத்தமாவே அதுக்குள்ளேயே மாட்டி செத்து போயிட்டான். ஆக்சுவலா நம்ம காரியம் இவனா அப்படியே தோல்வியை ஒத்துக்க வைக்கலாம் தான் ட்ரை பண்ணான். இவன் ஒருவேளை தோல்வியை ஒத்துருந்தானா இவன் இப்படியே விட்டுட்டு போயிடலான்னு தான் நினைச்சா. ஆனா அவன் தோல்வியை ஒத்துக்காம திரும்பி திரும்பி சண்டை போட வந்துகிட்டே இருந்தால அப்ப ரூல்ஸ் படி தோல்வியை ஒத்துக்கலைன்னா அவங்கள கொன்னா அவங்க செத்தா மட்டும் தான் சண்டை முடியும். சோ அவனை கொன்னுட்டான். இப்ப அவனும் செத்த உடனே அவனோட ஆவியும் பிரிய ஆரம்பிச்சிருச்சு. அந்த சோல் பர்சன் ஸ்கில்லோட பவர் எல்லாமே வெளில போயிடுச்சு. இப்ப அது போன உடனே அவனும் ஒரு மாதிரி எலும்பு கூடு மாதிரி மாறிடுவான். இந்த இடத்துல இருந்து திரும்பி அந்த எல்டர்ஸ் எங்க இருக்காங்களோ அங்க போகணும்னு நம்ம காரியம் முடிவு பண்ணுவா. ஏன்னா அந்த ரெண்டு சேஜஸும் இப்ப அந்த சண்டையில இல்ல இல்ல சியோல்பி கூட அவங்க சண்டை போடல. அப்ப அவங்க எங்க போயிருப்பாங்கன்றத செக் பண்ணுன்றதுக்காக போவா. இப்ப இதே நேரத்துல அந்த சேஜஸ் இருக்காங்கல்ல, அவங்கள ஃபேஸ் பண்றதுக்காகவும் அவங்கள தடுக்கிறதுக்காகவும் அந்த இடத்துல புதுசா ஒருத்தன் வந்திருக்கான். அவன் தான் ஓக்சியோன்பி, இந்த டீமன் லார்ட். இவன் தான் டீமனிக் வார்ல டீமனிக்கல்ட்டோட லீடரா இருந்தான். இப்ப இவனை தான் ஃபேஸ் பண்றாங்க இவங்க. இவனை பார்த்த உடனே அந்த இல்காக்கு இது எதுவும் கோஸ்டா, இவன் இது இவ்வளவு உண்மையா இருக்கானே, இது உண்மையா இல்லையா அப்படின்னு பொய்யே தெரியாம அவர் ஒரு மாதிரி குழம்பி போயிருப்பாரு. இப்ப இது ஒரு ஹாலுசினேஷனா இல்ல உண்மையான்றது இதுக்கப்புறம் போக போக தான் தெரியும். இப்ப இந்த ஓக்சியோன்பி எல்லாரையும் பார்த்து சொல்லுவான், உங்க எல்லாருக்கும் நல்லா வயசாயிடுச்சு போல, உங்களோட பர்சனாலிட்டியும் மாறிடுச்சா என்ன, என்ன பாக்குறீங்க, என்ன உயிரோட பாக்குறீங்க, ஆனாலும் அப்படியே நின்னுகிட்டு இருக்கீங்க, என்ன என் கூட சண்டை போட மாட்டீங்களான்னு சொல்லி கேட்பான். அதை கேட்டுதான் அவங்க எல்லாரும் அமைதியா இருப்பாங்க. அதை பார்த்து இந்த யோக்சியோன்பி சொல்லுவான், நீங்க எல்லாரும் என் கூட அந்த அளவுக்கு க்ளோஸான ஆளுங்களா கிடையாது, நம்ம ஒன்னும் அந்த அளவுக்கு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கிடையாது, இருந்தாலும் ரொம்ப வருஷம் கழிச்சு பாக்குறீங்க, அட்லீஸ்ட் ஒரு சின்ன ஹலோவாவது சொல்லணும்ல அப்படின்னு சொல்லி கேட்பான். இப்போ உடனே நம்ம யோங்பி வேற வழியே இல்லாததுனால ஒரு பெரிய கீ அட்டாக் அவனை நோக்கி கொடுப்பாரு. ஒரு சிம்பிளான அட்டாக் தான். இப்ப அந்த அட்டாக் அவன் ரொம்ப ஈஸியாவே பிளாக் பண்ணிடுவான். அதுவும் தன்னோட பாவை வச்சு அசால்ட்டா பிளாக் பண்ணுவான். அதை பிளாக் பண்ணி முடிச்ச உடனே அந்த அட்டாக்கோட இம்பாக்ட் இருக்குல்ல, அது நேரா போய் அந்த மாங்க் மேல படும். அந்த மாங்கால அதை தாங்க முடியாம அந்த மாங்க் ரொம்ப தூரம் பின்னாடி போய் விழுந்துருவாரு. இப்ப அந்த மாங்க் என்னாச்சுன்னு பாக்குறதுக்காக நம்ம யோங்பியும் பக்கத்துல போவாரு. அப்ப இந்த ஓக்சியோன்பி இருக்கான்ல, அவன் உடனே ஓ அப்படிதான் இருக்கா, அப்ப என்னால இவ்வளவுதான் பண்ண முடியும் போல, என்னால இது இது மட்டும் தான் எனக்கு அளவாகுது போல அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி தன்னோட கீயை ரைஸ் பண்ண ஆரம்பிச்சிருவான். அவன் கீயை ரைஸ் பண்ணதும் யோங்பி புரூட்டல் கிங் இவங்க ரெண்டு பேருமே திரும்பி பார்ப்பாங்க. அப்ப அந்த ஓக்சியோன்பி சொல்லுவான், இனிமேல் பேசிக்கிட்டு இருக்கிறதுல எந்த பிரயோஜனமும் கிடையாது, அன்னைக்கு விட்டுட்டு போன சண்டையை திரும்பி கண்டினியூ பண்ணுவோமா, கண்டிப்பா கண்டினியூ பண்ணி தான் ஆகணும். ஆனா நீங்க ரெண்டு பேரும் எந்த அளவுக்கு இம்ப்ரூவ் ஆயிருக்கீங்கன்றத நானும் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறேன். நீங்க ரெண்டு பேரும் நான் உங்க ரெண்டு பேரையும் உயிரோட விடுற அளவுக்கு இம்ப்ரூவ் ஆயிருக்கீங்களா இல்லையான்றத நானும் தெரிஞ்சுக்கணும் தானே. உங்களை கொல்லலாமா வேணாமான்றத உங்க ஸ்கில்ஸை பார்த்ததுக்கு அப்புறம் தான் முடிவு பண்ணுவேன்னு சொல்லுவான். இப்ப அதை பார்த்த உடனே நம்ம யோங்பி திரும்பி சண்டைக்காக வருவாரு. அப்ப டக்குன்னு நம்ம யோங்கியோட தலையை பிடிச்சி இழுத்து அந்த மாங்க் சொல்லுவாரு, என்னோட வேலை முடிஞ்சிருச்சுடா, நீங்க ப்ராமிஸ் பண்ண மாதிரியே ஒழுங்கு மரியாதையை என்னை சேஃபா கொண்டு போய் வெளில விட்டுறீங்க, இந்த மாதிரி வேற எந்த வேலையும் பார்க்க கூடாது அப்படின்னு சொல்லும் போது உனக்கு உயிர் உயிர் மேல அவ்வளவு ஆசை இருந்துச்சுன்னா ஓரமா போய் உட்காரு, அப்பதான் உனக்கு அடிபடாம இருக்கும் அப்படின்னு நம்ம யோங்கி சொல்லிட்டு திரும்பி கிளம்பலாம் நினைக்கும் போது அந்த மாங்க் டக்குன்னு ஒரு கத்தி எடுத்து வச்சு, டேய், இந்த மாதிரி மாத்தி மாத்தி எல்லாம் பேசக்கூடாது, ஒழுங்கு மரியாதையை என்னைய காப்பாத்து, என்னைய காப்பாத்துனதுக்கு அப்புறம் அப்புறம் நீ என்ன வேணாலும் பண்ணிக்கோ, அதுக்கப்புறம் எல்லாம் எனக்கு கவலையே கிடையாது அப்படின்னு சொல்லி அவங்க ரெண்டு பேருக்குள்ளே ஒரு சின்ன சண்டை போயிட்டு இருக்கும். அப்ப அந்த நேரத்துல இந்த புரூட்டல் கிங் அது எல்லாத்தையும் பார்த்த உடனே அவரும் தன்னோட கீயை ரைஸ் பண்ண ஆரம்பிச்சிருவாரு. அப்ப அந்த ஓக்சியோன்பியை பார்த்து சொல்லுவாரு, எந்த ஒரு எக்ஸ்பிரஷனுமே இல்லாத ஒரு ஃபேஸை வச்சுக்கிட்டு சம்பந்தமே இல்லாம பேசிக்கிட்டு இருக்கிற ஒரு ஆளு, நான் ஞாபகம் வச்சிருக்கிற மாதிரியே தான் நீ இன்னமும் இருக்க, ஆனா நீ இந்த கூட்டுக்குள்ள என்ன பண்ணிக்கிட்டு இருக்க, உன்னோட லைஃப உன்னாலே எடுத்துக்க முடியாம நாங்க வர வரைக்கும் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தியா அப்படின்னு சொல்லி கேட்கும் போது, நீ சொன்னதுல பாதி உண்மை, அதை வேணா நான் ஒத்துக்கிறேன்னு சொல்லி தன்னோட கீயை ரைஸ் பண்ணுவாரு. இப்ப அதுக்கு பதிலா நம்ம ப்ரூட்டல் கிங்கும் தன்னோட கீயை ரைஸ் பண்ண ஆரம்பிப்பாரு. இப்ப இவங்க ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி அவங்களோட கீயை ரைஸ் பண்ண உடனே இவங்க ரெண்டு பேரோட கீயுமே ஒரு சென்டர்ல வந்து சென்டருக்கு அப்படியே நடு சென்டர்ல மொத்தமா கிளாஷ் ஆகும். இப்ப இவங்களோட கிளாஷ் அந்த இடத்துல ஒரு பெரிய இம்பாக்டே கிரியேட் பண்ணி அந்த மொத்த இடத்தையும் ஓடி உடைக்க ஆரம்பிச்சிடும். அப்போ உடனே அந்த ஓக்சியோன்பி யோசிப்பான், அதே ப்ரூட்டல் கிங் அதே ப்ரூட்டல் கிங் அப்படியே தான் இருக்கான், என்னதான் வயசாயிட்டாலும் அவனோட ஃபைட்டிங் ஸ்பிரிட் இன்னும் குறையவே இல்லை, உன்னை பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம் யூஹி, அன்னைக்கு நம்ம விட்டுட்டு போனோமே அந்த சண்டையை கண்டினியூ பண்ணுவோமான்னு கேட்டு அவன் ஒரு பெரிய அட்டாக் கொடுப்பான். அந்த அட்டாக்கை பிளாக் பண்றதுக்காக தன்னோட ஆர்ட்ஸ் தன்னோட மார்ஷியல் ஆர்ட்ஸை யூஸ் பண்ணி தானும் ஒரு பெரிய அட்டாக்கை கான்சென்ட்ரேட் பண்ண ஆரம்பிப்பாரு நம்ம கியூஹி. இப்ப இவங்க ரெண்டு பேரோட அட்டாக் கிளாஷ் ஆக ஆரம்பிச்சிடும். அந்த இடத்துல ஒரு பெரிய இம்பாக்ட். இப்ப இந்த ஒரு கீயை தூரத்துல இருந்து நம்ம காரியம் ஃபீல் பண்ணிடுவா. நம்ம காரியம்க்கு கண்டிப்பா தெரியும் அது தன்னோட தாத்தாவோட, அதாவது அந்த கிராண்ட்பாவோட கீ தான் அப்படின்னு. கிராண்ட்பாவோட கீ அந்த இடத்துல இருந்து வருது அப்படின்னா அப்ப அந்த டீமனிக் ரீஇன்கார்னேஷன் எல்லாமே என்னைய நம்ப வைக்கணும், என்னைய ஏதாவது வந்து ஸ்பேசியம் ஏமாத்தணும் அப்படின்றதுக்காக இவன் சொன்ன கதையா தான் இருக்கணும். ஒருவேளை ஹியூல்பியா அந்த இடத்துல தான் இருக்கான் அப்படின்னா இந்த சுச்சுவேஷன் சீக்கிரமாவே முடிஞ்சிடும் சொல்லிட்டு அதை பத்தி யோசிச்சுக்கிட்டே நம்ம காரியம் நேரா அவங்க தாத்தா இருக்கிற அந்த இடத்துக்கு போக ஆரம்பிப்பா. இப்ப இன்னொரு பக்கம் நம்ம லானக்கா நம்ம காங்க தூக்கிக்கிட்டு அந்த இடத்துல இருந்து ஓட ஆரம்பிக்கும். ஆக்சுவலா நம்ம லானக்காவும் அந்த காங்கும் இருக்கிற இடத்துக்கு அந்த ஹியூல்பி வந்துட்டான். இப்ப அந்த ஹியூல்பியை தடுக்கிறதுக்கு ஒரே ஒரு ஆள் மட்டும் தான் அந்த இடத்துக்கு இருக்கான், அது நம்ம காவ் போக். நம்ம காவ் போக்கும் அவனால முடிஞ்ச அளவுக்கு நம்ம ஹியோல்பி கூட சண்டை போட ஆரம்பிப்பான். இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி என்ன நடந்திருக்கும் அப்படின்னா ஒரு பெரிய டார்க் வெல்வென் அட்டாக்கை இந்த ஹியோல்பி மறுபடியும் கொடுத்திருப்பான். இப்ப இந்த அட்டாக்கோட சென்டர்ல இருக்கிற அந்த காவ் போக் இருக்கான்ல, அவன் தன்னோட எனர்ஜி கன்சியூமிங் ஸ்கில்ல யூஸ் பண்ணி அந்த மொத்த கீயை அப்சர்வ் பண்ண ஆரம்பிச்சிருவான். ஒரு அட்டாக்கோட கீயும் கூட அவனால அப்சர்வ் பண்ண முடியும். இப்ப அதை மொத்தமா அப்சர்வ் பண்ணி தன்னோட உடம்புக்குள்ள சேர்த்துருவான். அது எல்லாத்தையும் அப்சர்வ் பண்ணி முடிச்ச உடனே நம்ம ஹியோல்பிக்கு ஒரு மாதிரி அவனோட உடம்பு ஃபுல்லா எனர்ஜி ஓடுற மாதிரி இருக்கும். அப்படியே அந்த எனர்ஜி சர்ஜ் அப் ஆக ஆரம்பிச்சிடும். இந்த அளவுக்கு ஒரு பவரை தான் அவனோட அட்டாக்ல இருந்து எடுத்திருக்கோம் அப்படின்னா அப்ப அவனோட பவர் லெவலோட என்னால கம்பேர் கூட பண்ண முடியாது, அந்த அளவுக்கு அவன் ஸ்ட்ராங்கா இருக்கணும் அப்படின்னு சொல்லி யோசிப்பான். இப்ப நம்ம காவ் ஹியோல்பியை பார்த்து சொல்லுவான், நான் கடைசியா ஒரே ஒரு தடவை சொல்லிக்கிறேன், நான் திரும்பி இந்த ஆஃபரை கொடுக்குறேன், ஒருவேளை இப்பவே இந்த சண்டையை முடிச்சுட்டு நீ போயிட்டீன்னா நானும் அப்படியே திரும்பி போயிருவேன், நமக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனா அதை கேட்ட உடனே நம்ம ஹியோல்பி, ஓ அந்த எனர்ஜி மொத்தத்தையும் நீயே அப்சர்வ் பண்ணிட்டியா? ஆனா உன்னை பார்க்கும்போது அவ்வளோ ஒரு நல்லா பொய் சொல்ற ஆள் மாதிரி தெரியலையே, உனக்கு பொய்யே சொல்ல வரலையே, ஏன்னா அந்த ஆஃபரை நான் எடுத்தேனா உனக்கு உண்மையிலே சந்தோஷமா இருக்குமா என்ன, நீ சாட்டிஸ்ஃபை ஆயிருவியா? எனக்கு தெரிஞ்சு நீ வருத்தப்படுவன் தான் தோணுது. ஏன்னா அந்த மொத்த பவரையும் நீ டெஸ்ட் பண்ணி பார்க்கணும்னு நினைக்கல, இப்போ உனக்கு கிடைச்ச பவரை எனக்கு எதிராக டெஸ்ட் பண்ணி பார்க்கணும்னு உனக்கு தோணல, அதை நீ டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம், தாராளமா நீ டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம், அதுக்கெல்லாம் நீ மறுத்துக்கிட்டு அங்கேயே நிக்கணும் அவசியமே கிடையாது, உன்னோட பவரை நீ டெஸ்ட் பண்ணிக்கோ, எவ்வளவு வேணாலும் டெஸ்ட் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லுவான்.
இதை கேட்ட உடனே நம்ம காவோபோக் தன்னோட கீயை ரைஸ் பண்ணுவான். இப்ப இது அந்த சூப்பர் சையன் ப்ளூ மாதிரி சுத்தி அப்படியே ஒரு பெரிய ப்ளூ ஆரா வரும். நல்லா ஞாபகத்துல வச்சுக்கோ, இந்த ஆஃபரை மறுத்தது நீதான் சொல்லிட்டு அங்கிருந்து ஜம்ப் பண்ணி இந்த ஹியோல்பி அடிக்கிறதுக்காக வருவான். இந்த ஹியோல்பியும் அந்த ஒரு அட்டாக்கை பிளாக் பண்ணிடுவான். உடனே நம்ம காவோபோக் கீழே இறங்குனதும் அப்ப இந்த ஹியோல்பி அவனோட மூஞ்சி அடிக்கிறதுக்காக வருவான். அப்ப அந்த ஒரு அட்டாக்ல இருந்து நம்ம ஹியோல்பி தப்பிச்சு நேரா காவோபோக்கோட தலையிலே ஒரு அடி அடிச்சுட்டு அடுத்து அவனோட வயித்துல ஒரு அடி. இப்ப அந்த அடியை அடிச்சு முடிச்ச உடனே திரும்பி தன்னோட கீயை கான்சென்ட்ரேட் பண்ணி ஒரு பெரிய தண்டர் பிளாஸ்ட்னு ஒண்ணு அவனோட மூஞ்சிக்கு நேராவே கொடுப்பான். இப்ப இவ்ளோ பெரிய அடி பட்ட உடனே அந்த காட்டுல ஒரு பகுதியையே அடிச்சிரும். அந்த அளவுக்கு ஒரு பெரிய அடி. இப்ப இந்த அடியை பார்த்ததும் அந்த ஹியோல்பி அப்படியே தான் நிப்பான். அவன் எதுவுமே ஆயிருக்காது, அவன் ஒரு சின்ன ஸ்கிராட்ச் கூட இல்லாம அங்கேயே நிப்பான். அப்போ உடனே நம்ம காவ் புக் இதை பார்த்துட்டு அவனுக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருக்கும். இவ்ளோ பெரிய அடி அவனை ஒண்ணுமே பண்ணலையா, ஆனா டைரக்டா அடிச்ச மாதிரி இருக்கே அப்படின்னு. அப்போ உடனே அந்த ஹியோல்பி கேட்பான், நான் பேசுனது எதுவும் உனக்கு சுத்தமா புரியலையா என்ன? என்னோட வார்த்தை அவ்வளவு கஷ்டமா இருந்துச்சா புரிஞ்சுக்கிறதுக்கு? நான் உன்கிட்ட என்ன சொன்னேன்? உன்னோட மொத்த பவரையும் டெஸ்ட் பண்ணி பாருன்னு சொன்னேன். இந்த மாதிரி வார்ம் அப் பண்ண சொல்ல இல்ல, இதுதான் உன்னோட அப்படின்னு சொல்லும் போதே நம்ம காவ் புக் அங்கிருந்து தப்பிச்சு நேரா ஜம்ப் பண்ணி பின்னாடி போய் நின்றுவான். அவனால சுத்தமா நம்பவே முடியாது. ஏன்னா அவன் அடிச்ச அட்டாக் அதுதான் அவனோட ஃபுல் பவர் அட்டாக். அதனாலதான் அவன் ரொம்ப அதிர்ச்சியில இருப்பான். இப்ப இந்த ஹியோல்பி கரெக்டா பின்னாடி வந்து அதுதான் உன்னோட ஃபுல் பவர் அட்டாக்கான்னு கேட்டு கரெக்டா அவனை அடிக்க ஆரம்பிச்சிருவான். அடிச்ச உடனே நம்ம காவு புக்கோட கை ஒரு பக்கமா உடஞ்சிரும். இப்ப அவனோட தாடையில அடிச்சு அவனை ரொம்ப தூரம் பின்னாடி தள்ளிடுவான். நீ என்ன ரொம்ப டிசப்பாயிண்ட் பண்ற, என்னோட டைமை வேஸ்ட் பண்ற, அதுதான் உன்னோட ஃபுல் பவர் அட்டாக்னா நீ அங்கேயே இருக்கிறது தான் உனக்கு நல்லதுன்னு சொல்லிட்டு திரும்பி லானக்காவை திரும்பி பார்ப்பான். நம்ம லானக்கா காங்க தூக்கிட்டு கொஞ்சம் தூரம் தான் போயிருக்கும். நேரா போய் அவங்கள பிடிச்சா அவங்கள காலி பண்ணிடலாம் நினைக்கும் போது அப்ப நம்ம காவு புக் திரும்பி அவன் விழுந்தால அந்த இடத்துல இருந்து ரொம்ப கஷ்டப்பட்டு எந்திரிச்சு திரும்பி ஜம்ப் பண்ணி நேரா நம்ம ஹியோல்பியை அடிக்கிறதுக்காக வருவான். நம்ம ஹியோல்பி இந்த தடவை அவனோட அட்டாக்கை தடுத்துட்டு அந்த நேரத்துல இந்த காவு போக் கரெக்டா இந்த அட்டாக்ல இருந்து இந்த பக்கம் ஜம்ப் பண்ணி போய் நின்றுவான். அதாவது அந்த பாதைக்கு குறுக்க போய் நின்றுவான். அப்பதான் நம்ம ஹியோல்பி ஒரு விஷயத்தை கவனிப்பான். நம்ம காவு போக்கோட உடஞ்ச கை இருக்குல்ல, அது குணமாயிருக்கும். ஓ, அப்ப அந்த எனர்ஜி அப்சார்ப்ஷன் ஸ்கில் மூலமா உன்னால ரெக்கவர் வேற ஆக முடியுமா? பாத்துருவோமா, என்னோட அட்டாக் ஜெயிக்குதா இல்ல உன்னோட ரெக்கவரி ஜெயிக்குதா அப்படின்னு நான் எந்த அளவுக்கு அடிக்க அடிக்க உன்னோட ரெக்கவரி எந்த அளவுக்கு தாக்கு பிடிக்குதுன்றத பாத்துருவோம்னு சொல்லிட்டு வேகமா அவன் அடிக்கிறதுக்காக வருவான். இந்த நேரத்துல தான் நம்ம லானக்கா திரும்பி பார்த்திருக்கோம். அப்பதான் நம்ம காவ் போக் இவனை சமாளிச்சுக்கிட்டு இருப்பான். இப்ப நம்ம லானக்காவுக்கு அது முக்கியம் கிடையாது, நம்ம காவ் போக் தான் போக சொன்னா. சோ நம்ம காங்க தூக்கிட்டு இங்க இருந்து போறதுதான் முக்கியம்னு சொல்லி அதுவும் ரொம்ப தூரம் போக ஆரம்பிச்சிடும். அப்ப அந்த நேரத்துல ஹியோல்பி கரெக்டா ஒரு பெரிய பாம் ஸ்ட்ரைக்க அவனோட நெஞ்சிலே கொடுப்பான். அந்த ஒரு அடி கொடுத்த உடனே நம்ம காவ் போக் அதுக்கு மேல ஒண்ணுமே பண்ண முடியாம கீழே விழுந்துருவான். நீயும் காங் மாதிரியே தான் இருக்க, அதே மாதிரிதான் என்ன டிசப்பாயிண்ட் பண்றேன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து நம்ம ஹியோல்பி நேரா காங்க தேடி போக ஆரம்பிச்சிருவான். ஆனா அவன் கொஞ்சம் தூரம் நடந்த உடனே அவனை யாரோ ஒருத்தவங்க பின்னாடி இருந்து இழுக்கிற மாதிரி இருக்கும். யாருன்னு திரும்பி பார்த்தா நம்ம காவ் போக் தான். நம்ம காவ் போக் அவனோட கேப்பை பிடிச்சி இழுத்து இந்த சண்டை இன்னும் முடியல, நான் இன்னும் தோத்து போகல அப்படின்னு நம்ம காவ் போக் சொல்லுவான். அதை பார்த்ததும் நம்ம ஹியோல்பிக்கு கோவம் வந்து என்னால இதுக்கு மேலையும் டைமை வேஸ்ட் பண்ண முடியாதுன்னு மொத்தமா அவன் அடிக்கிறதுக்காக ஒரு பெரிய கிளா டெக்னிக்கை யூஸ் பண்ண ட்ரை பண்ணுவான். ஆனா அங்க காவ் போக் இருக்கவே மாட்டான். என்னன்னு பார்த்தா நம்ம காவ் போக் நேரா வந்து ஹியோல்பிக்கோட முதுகுலயே வந்து உட்கார்ந்துருப்பான். உட்கார்ந்துட்டு கரெக்டா அவனோட கை ரெண்டையும் பிடிச்சு அவனோட மொத்த கீயை உரிய ஆரம்பிச்சிருவான்.
எனர்ஜி அப்சார்ப்ஷன் ஸ்கில் இருக்குல்ல, அத ஒரு பெரிய லெவல்ல யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருவான். அவனோட முக்காவாசி கீயை எடுத்துடலாம் அப்படின்னு. காவ் போக் எல்லா எனர்ஜியும் எடுக்க ஆரம்பிச்ச உடனே நம்ம ஹியோல்பி இருக்கான்ல, அவனோட உடம்பு ஒரு மாதிரி எலும்பு கூடு மாதிரி டிரான்ஸ்ஃபார்ம் ஆக ஆரம்பிக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு அவன் கீயை எடுத்துக்கிட்டே இருப்பான். ஒரு கட்டத்துல மொத்த கீயை எடுத்துட்டதா நம்ம காவ் போக் நினைப்பான். அப்ப அந்த இடத்துல ஒரு பெரிய எக்ஸ்ப்ளோஷனே நடக்கும். திரும்பியும் நம்ம காவ் போக் ஹியோல்பிக்கு மேல இருந்து கீழே இறங்கிடுவான். அப்ப அவனோட கையை பார்க்கும்போது அவனோட கை ஒரு மாதிரி வித்தியாசமா டிரான்ஸ்ஃபார்ம் ஆக ஆரம்பிக்கும். அப்பதான் அவனுக்கு தெரிய வரும், அதிகப்படியான கீ தனக்குள்ள ரன் ஆகுறதுனாலதான் இந்த மாதிரிலாம் டிரான்ஸ்ஃபர்மேஷன். இப்ப நம்ம காவ் போக் அதை கண்ட்ரோல் பண்ண ட்ரை பண்ணுவான். ஆனா ஒரு கட்டத்துக்கு மேல அதிக கீயை எடுத்ததுனால கண்ட்ரோல் பண்ண முடியாம அவனுக்கு வாந்தி வாந்தியா வர ஆரம்பிச்சிடும். ஏன்னா இன்டர்னலா இந்த கீ வந்து ரேவேஜ் பண்ண ஆரம்பிச்சிருச்சு. அவனோட ஆர்கன்ஸ் எல்லாம் ஒழுங்கா இருக்க முடியல. ஏன்னா இந்த சர்க்குலேஷன் அதிகமா இருக்குல்ல, கீ அதிகமானதுனால. அந்த ஒரு காரணத்தினாலதான் இந்த மாதிரியான நிலைமை. நீ என்னை மறுபடியும் டிசப்பாயிண்ட் பண்ற அப்படின்னு ஹியோல்பியோட வாய்ஸ் திரும்பி பின்னாடி இருந்து கேட்கும். அது கேட்ட உடனே நம்ம காவ் போக்கு ஒரு அதிர்ச்சியை திரும்பி பார்ப்பான். பார்த்தா ஹியோல்பி உயிரோட தான் இருப்பான். வாய்ப்பே கிடையாது, உன்னோட மொத்த கீயை நான் எடுத்துட்டேனே, அப்படியே அப்ப எப்படி நீ உயிரோட இருக்கேன்னு கேட்கும்போது, ஆஹா நீ என்னோட மொத்த கீயெல்லாம் எடுக்கல, நீ உன்னால ஹேண்டில் பண்ண முடிஞ்ச கீயை மட்டும் தான் எடுத்திருக்க. ஆனா என்ன அதை கூட உன்னால ஹேண்டில் பண்ண முடியலன்றது எனக்கு இப்பதான் தெரிய வருதுன்னு சொல்லுவான். அப்ப அவனோட ஃபேஸ் ஒரு மாதிரி எலும்பு கூடு மாதிரி இருந்துச்சுல, அது கொஞ்சம் கொஞ்சமா ரெஸ்டோர் ஆக ஆரம்பிக்கும். டக்குன்னு நம்ம ஹியோ நம்ம கா காவ் போக்க ஒரே ஒரு அடி தான் அடிப்பா ஹியோல்பி. அடிச்ச உடனே நம்ம காவ் போக் ரொம்ப தூரம் தள்ளி போய் விழுந்துருவான். நம்ம காவ் போக்கால இப்ப எந்திரிச்சு கூட நிக்க முடியாது. ஏன்னா ஏற்கனவே அதிகப்படியான கீ அவனுக்குள்ள ஓடிக்கிட்டு இருக்கு. அந்த கீயை ஒழுங்கா கண்ட்ரோல் பண்ண முடியாம அவனோட பாடியை கண்ட்ரோல் பண்ண முடியாம இருக்கான். இப்ப நம்ம ஹியோல்பி திரும்பி முன்னாடி வந்து இவனோட மூஞ்சியிலே அடிப்பான். நம்ம காவ் போக்கோ அந்த இடத்துல இருந்து எந்திரிக்க ட்ரை பண்ணுவான். ஆனாலும் அவனால சுத்தமா முடியாது. இப்போ உடனே இந்த ஹியோல்பி சொல்லுவான், உன்னோட ஸ்கில்ஸ் உண்மையிலே ஒரு டிஃபிகல்ட்டான ஸ்கில்ஸ் தான், அந்த எனர்ஜி கன்சியூமிங் ஸ்கில் உண்மையிலே ஒரு சூப்பரான ஸ்கில் தான், ஆனா அது ஃபுல்லா என்ன பண்ணும் அப்படின்றதே உனக்கு தெரியல, அதனாலதான் நீ இந்த நிலைமையில இருக்க அப்படின்னு. ஆனா அப்பயும் கூட நம்ம காவ் போக் விட்டு தரணும்னு நினைக்க மாட்டான். அப்பயும் ஹியோல்பியை எதிர்த்து சண்டை போடணும்னு நினைப்பான். ஆனா நம்ம காவ் போக்கோட பாடி அதுக்கு ஒத்துக்காது. ஏன்னா அவனோட பாடியை அவனால அசைக்கவே முடியாது. அவனும் எவ்வளவோ ட்ரை பண்ணுவான் அந்த இடத்துல இருந்து அசைறதுக்கு, ஆனா அவனால முடியாது. அப்ப அந்த ஹியோல்பி சொல்லுவான், ஒருவேளை உனக்குள்ள இருக்கிற அந்த டீமனிக் பவர் உன்னால கண்ட்ரோல் பண்ண முடியலைனா அதுவே உன்னோட கீ வெயின்ஸ் எல்லாத்தையுமே ட்விஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிடும், நீ கொஞ்ச நேரத்துல செத்துருவ. ஆனா ஒரு பூச்சியை கொல்ல வந்துட்டோம்னா அந்த பூச்சியை மொத்தமா கொண்டுட்டு போயிடணும், சம்மந்தமே இல்லாம அப்படியே விட்டுட்டு போறதுக்கு நான் ஒண்ணு முட்டாள் கிடையாதுன்னு சொல்லி திரும்பி ஒரு பெரிய அட்டாக்கை யூஸ் பண்ணுவா. இந்த ஒரு அட்டாக் நம்ம காவ் போக்கோட பாடியை பீஸ் பீஸா வெட்டிடும். நம்ம காவ் போக் இறந்து போயிருவா. நம்ம ஹியோல்பி காவ் போக்க கொன்ன உடனே ஹியோல்பியை பாக்குறதுக்காக மிச்சம் இருக்கிற அந்த ரெண்டு டெவில்ஸ் இருக்கானுங்கள, டிராகன் டெவில், தண்டர் டெவில், அவனுங்க ரெண்டு பேர் வந்திருப்பானுங்க. அதுல அந்த ஹுவாங்சே சொல்லுவான், குவாங்ஸா கிட்ட இருந்து நாங்க ஒரு மெசேஜ் எடுத்துட்டு வந்திருக்கோம், அந்த சேஜஸ் ரெண்டு பேருமே ஸ்கை வேலி பேலஸ்ல தான் இருக்காங்க அப்படின்னு. இது கேட்டது ஹியோல்பியும் கேட்பான், என்னது அவங்க ரெண்டு பேரும் ஸ்கை வேலி பேலஸ்ல இருக்காங்களா, இதெல்லாம் உண்மையான்னு கேட்கும்போது, இல்ல அதை நாங்க டைரக்டா எங்களோட கண்ணால பாக்கல, ஆனா குவான்சா கொடுத்த மெசேஜ் இதுதான் அப்படின்னு அவனுங்க ரெண்டு பேரும் சொல்லுவானுங்க. அப்ப அந்த சேஜஸ் ரெண்டு பேரும் ஆரம்பத்துல இருந்தே என் கூட என் கூட சண்டை போட வேணாம்னு தான் நினைச்சிருக்கானுங்க. அந்த ஒரு காரணத்தினாலதான் அவனுங்க ஏதோ ஒரு போட்ட பிளானுக்கு இந்த காங்கிரியோங்க செட் பண்ணிட்டானுங்க. இப்ப இது எல்லாமே மொத்தமா அவங்களோட பிளானா தான் இருக்கணும் அப்படின்றத புரிஞ்சுக்கிடுவான். அப்ப உடனே அவன் அங்க போய் ஆகணும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருப்பான். அப்ப அந்த நேரத்துல அந்த தண்டர் டெவில் திரும்பி சொல்லுவா, குவான்சா எங்களுக்கு இன்னொரு ஒரு மெசேஜும் கொடுத்தாரு. அது என்ன அப்படின்னா, ஒருவேளை இங்க ஏதாவது நீங்க வேலையை மிச்சம் வச்சிருந்தீங்கன்னா அந்த வேலையை நாங்க பாத்துக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் எங்களை அமுச்சு வச்சாருன்னு சொல்லுவான். இதை கேட்ட உடனே ஹியோல்பிக்கு இன்னும் கோவம் வரும். ஆக்சுவலா இந்த குவான்சா தான் அந்த மாதிரிலாம் பண்ணா, அதாவது அவனோட இன்னர் தாட்ஸ் எல்லாம் கேட்ட உடனே இந்த குவான்சா தன்னையுமே கொல்ல ட்ரை பண்ணிருக்கான்றதுனால குவான்சா மேல கோவத்துலதான் இருப்பான். இப்ப தன்னோட வேலையை இவனுங்கள்ட்ட கொடுக்கணுமா, அப்ப அவன் எல்லாத்தையுமே தெரிஞ்ச மாதிரி பேசுறானா, வச்சுக்கிறேன், அங்க போயிட்டு நான் அவனை பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டு நம்ம ஹியோல்பி இந்த இடத்துல இருந்து கிளம்புறதுக்கு ரெடி ஆயிடுவான். அதுக்கு முன்னாடி இவனுங்க ரெண்டு பேரையும் பார்த்து காங்க்ரியோங்னு ஒருத்தன் என் கூட சண்டை போட்டுட்டு அப்படியே போயிட்டான். அவனை ஒரு குரூப் தூக்கிட்டு போனாங்க. அந்த குரூப்பை தேடி கண்டுபிடிச்சு அந்த குரூப் மொத்தத்தையும் கொன்றுங்க. காங்க்ரியோங்கையும் அவன் கிட்ட இருக்கிற டிராகன் செயின் ஆர்மரையும் என்கிட்ட எடுத்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து ஹியோல்பி கிளம்பிடுவான் நேரா ஸ்கை வேலி பேலஸ்க்கு. இப்ப இவனுங்க ரெண்டு பேரும் யோசிச்சுக்கிட்டு இருப்பானுங்க, எனது டிராகன் செயின் ஆர்மரா, அப்ப அது இருந்ததுனாலதான் அவன் மாஸ்டர் கிட்ட இருந்து தப்பிச்சிருக்கானா, சே இருந்தாலும் அந்த ரெண்டு வயசானவங்களையும் நானே அடிக்கணும்னு நினைச்சேன், ஆனா என்னால சண்டை போட முடியாம போயிடுச்சேன்னு சொல்லி அந்த தண்டர் டெவில் ரொம்ப வருத்தப்படுவான். அதை கேட்ட உடனே பக்கத்துல இருக்க அந்த டிராகன் டெவிலும் சொல்லுவான், அதெல்லாம் கவலைப்படாத, மாஸ்டர் அங்க போயிட்டார்ல, அவர் எல்லாத்தையும் பாத்துக்கிடுவாரு, அவர் கொடுத்த வேலையை மட்டும் நம்ம பார்ப்போம், முதல்ல போய் அந்த காங்கிரி அவங்க கண்டுபிடிப்போம்னு சொல்லும் போது டக்குனு இவனுங்களை அட்டாக் பண்றதுக்காக பின்னாடி இருந்து ரெண்டு ஆரோஸ் வரும். இவனுங்க ரெண்டு பேரும் அதுல இருந்து பார்க்காம தப்பிச்சிருவானுங்க. தப்பிச்ச உடனே அவனுங்க திரும்பி பார்த்தா நிறைய ஆரோஸ் இவனுங்களை அடிக்கிறதுக்காக வரும். உடனே அந்த டிராகன் டெவிலும் தன்னோட ஸ்பியரை வச்சு எல்லாத்தையும் தடுத்துருவான். அப்ப இந்த ஆரோஸ் எல்லாத்தையும் அனுப்புனது நம்ம லானக்காவோட அசிஸ்டன்ட்ஸ். நம்ம லானக்கா காவு போக்கா ஒரு பெரிய துணியில சுத்தி அவனோட மொத்த பாடியையும் கவர் ரெக்கவர் பண்ணிடுவா. இப்ப அவன் இறந்துட்டான், இருந்தாலும் அவனோட பாடியாவது ரெக்கவர் பண்ணுல, அதுக்காக தான் லானக்கா வந்திருப்பா. இப்ப அவங்க ரெண்டு அசிஸ்டன்ட்ஸும் காவு போக்கோட பாடியை எடுத்துக்கிட்டு நாங்க கிளம்புறோம்க்கா, நீங்க அப்புறமா வாங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிருவானுங்க. இப்ப இவனுங்க ரெண்டு பேருக்கும் இதுதான் அந்த குரூப் அப்படின்றது புரிஞ்சிடும். அப்ப இந்த குரூப் கிட்ட தான் காங்கும் இருக்கா, இந்த குரூப்பை காலி பண்ணோம்னா காங்கையும் கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி யோசிப்பாங்க. ஆனா அவங்களை எதிர்த்து நிக்கிறதுக்காக லானக்கா அங்கேயே வெயிட் பண்ணும். உங்க ரெண்டு பேருக்கும் நான் நரகம்னா என்னன்றதை காட்டுவேன் அப்படின்னு சொல்லி அந்த லானக்கா இங்க இவங்க ரெண்டு பேரையும் சண்டை பண்ணணும்னு முடிவு பண்ணும். இப்ப அடுத்து நம்மளுக்கு அந்த ஹோட்டல் தான் காட்டுவாங்க. நம்ம ரெண்டும் இந்த நேரத்துல தான் அந்த கனவுல இருந்து எந்திரிச்சு நான் உடனே நான் காங்க பார்க்க போறேன் காங்க பார்க்க போறேன்னு சொல்லி கிளம்பும். ஆனா அக்கா பஸ் எவ்வளவு தடுக்க ட்ரை பண்ணும். ஏன்னா அந்த ஸ்கை வேலி மவுண்டன் எங்க இருக்குன்னு கூட உனக்கு தெரியாது. அப்படியே இருக்கிறப்ப நம்ம காங்கா அங்க இருக்கானா இல்லையான்றதும் தெரியாது. அதனால நீ அங்க போறது ஆபத்து, அதுவும் இல்லாம தனியா நீ அங்க போறது ரொம்ப ஆபத்தா இருக்கும், இப்பெல்லாம் போக கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்கோம். இப்ப அந்த நேரத்துல இந்த ஹோட்டலுக்கு டீ குடிக்கிறதுக்காக காலங்காத்தாலேயே இந்த அந்த ஐஸ் ஸ்டேடியம் பிரஸ் இருக்குல்ல அது வந்திருக்கும். அது உடனே ஒரே ஒரு டீ குடிக்கிறான் தான் வந்தேன், நீங்க என்ன பிசினஸ் ஓபன் பண்ணல போல, சரி நான் போயிட்டு அப்புறமா வரேன் அப்படின்னு சொன்னதும் அதெல்லாம் பிரச்சனை இல்ல, டீ நாங்க போட்டு தருவோம்னு சொல்லி இவளுக்கு டீயும் கொடுத்துருவாங்க. இப்ப இவன் டீ குடிச்சுக்கிட்டு இருக்கும் போது அப்பயும் நம்ம அக்கா பசும் ரெண்டும் பேசிக்கிட்டு இருப்பாங்க. இல்ல நானும் வேணா உன் கூட வரவாருன்னு, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்தே போவோம், ஆனா கொஞ்சம் விடியட்டும் அதுக்கப்புறமா கிளம்பி போவோன்ற போது நம்ம அக்கா பஸ்ஸா வர வேணாம் தான் நம்ம ரெண்டு சொல்லும். ஏன்னா அது ரொம்ப ஆபத்தான இடம், நீங்க வந்தா கண்டிப்பா அது உங்களுக்கு பிரச்சனை ஆயிரும், அதனால நீங்க எங்கே இருங்க, நான் மட்டும் இங்க போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி உங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே இருப்பாங்க. இதை கேட்ட உடனே அந்த ஐஸ் எம்ப்ரஸ் நான் வேணா உன்னை அங்க கூட்டிட்டு போறேன், நீ ஏன் கூட வரியா அப்படின்னு சொல்லி கேட்கும். ஏன்னா இங்கே இருக்கிறதுக்கு அதுக்கு போர் அடிக்குதான், அதனால அங்க போலாம் தான் யோசிச்சுக்கிட்டு இருந்துச்சு. இப்ப நம்ம ரெண்டு போறேன்னு சொன்ன உடனே ரெண்டு அதுவே கூட்டிட்டு போறேன்னு சொல்லும். என்ன ரெண்டு செட் டம்ளிங்ஸ் மட்டும் பார்சல் கட்டி ஃப்ரீயா கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லிடும். இப்ப இன்னொரு பக்கம் நம்மளுக்கு அந்த வெஸ்ட் சைடு தான் காட்டுவாங்க. இங்க நம்ம ஷோஜின் ரொம்ப நேரத்துக்கு அப்புறம் மயக்கத்துல இருந்து இப்பதான் எந்திரிப்பான். அவன் எந்திரிச்ச உடனே டக்குன்னு அவனுக்கு அந்த ஓல்ட் மேனோட ஞாபகம் தான் வரும். அவன் எங்க போனா அந்த ஆளை நான் கண்டுபிடிக்கவே இல்லையே, திரும்பி தேடி போகணும்னு சொல்லிட்டு நம்ம ஷோஜின் அந்த இடத்துல இருந்து கிளம்பணும்னு ட்ரை பண்ணுவான். இப்ப அந்த ஷோஜின் கிளம்ப போகும்போது அந்த கேப்டன் யாங்கும் சொல்லுவாரு, உனக்கு ஒரு வித்தியாசமா தோணலையா, நீ சண்டை போட்டு விழுந்தது அந்த இடத்துல, ஆனா உன்னை இங்க கூட்டிட்டு வந்து பத்திரமா இங்க உன்னை பாத்துக்கிட்டு உனக்கு தேவையான மெடிசனல் ஹெர்ப்ஸ் எல்லாத்தையும் கொடுத்து உன்னோட காயம் எல்லாத்தையும் குணப்படுத்தி இருக்காங்க, அது யாருன்னு உனக்கு தோணலையான்னு கேட்கும்போது அப்போ உடனே ஷோஜின் கேட்பான், அதுக்காக என்ன பண்ண சொல்ற, உனக்கு நான் நன்றி சொல்லணுமான்னு கேட்கும்போது இல்ல இல்ல அந்த மாதிரி நன்றி எல்லாம் சொல்லணும்னு அவசியம் இல்ல, அப்ப எவ்வளவு நேரம் என்னை ஃபாலோ பண்ண போற, என்னைய ஃபாலோ பண்றது உன்னோட விருப்பம் தான், ஆனா என்னோட வழியில குறுக்க வந்தீனா நான் உன்னை கொல்றதுக்கு கூட தயங்க மாட்டேன்னு சொல்லிட்டு நம்ம ஷோஜின் டைரக்டா அந்த வயசானவரை தேடி உள்ள போவான் ஸ்கை வேலி பேலஸ்க்கு. இப்ப அதே நேரத்துல இன்னொரு பக்கம் நம்மளுக்கு அந்த நார்த் சைடை காட்டுவாங்க. இங்க சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிற அந்த டோகியம், நம்ம டோகியம் சண்டையை முடிச்சதுக்கு அப்புறம் ரொம்ப நேரமா எனர்ஜி சர்க்குலேஷன் பண்ணிக்கிட்டு இருப்பான். நம்ம ஷோஜின் மாதிரி இல்லாம நம்ம டோகியமோட பாடி நார்மலாவே ஸ்ட்ராங்கான பாடி தான். சோ அவன் எனர்ஜி சர்க்குலேஷன் பண்ணா மட்டுமே போதும், அவன் திரும்பி ஃபைட்டிங் கண்டிஷனுக்கு வந்துருவான். இப்ப தன்னோட ஸ்பீரை எடுத்துக்கிட்டு அவனும் ஸ்கை வேலி பாலஸ்க்கு போகணும்னு நினைப்பான். ஆனா ஷோஜின் மாதிரி நம்ம டோகியோமுக்கு ஒரு விஷயம் தெரியவே தெரியாது. அது என்ன அப்படின்னா அவனோட எதிரியும் ஸ்கை வேலி பாலஸ்ல தான் இருக்கான், அந்த சித்தப்பா. இப்ப இந்த பக்கம் அந்த டிராகன் டெவிலும் வந்து வேகமா வந்து அந்த லானக்காவை அடிப்பான். பார்த்தா லானக்கா அந்த ஒரு அட்டாக்ல இருந்து தப்பிச்சிருக்கும், ரொம்ப தள்ளி போயிருக்கும். ஆக்சுவலா லானக்கா கொஞ்சம் ஃபாஸ்டான ஆளு. இப்ப இவனுங்க ரெண்டு பேரையும் பார்த்துட்டு திரும்பி அந்த இடத்துல இருந்து ஓட ஆரம்பிச்சிடும். அதை பார்த்த உடனே இந்த டிராகன் டெவிலும் துரத்த ஆரம்பிச்சிருவான். ஆனா அவனால பிடிக்கவே முடியாது, ஏன்னா இந்த லானக்கா ரொம்ப ஃபாஸ்டா இருக்கும். இப்ப இந்த பக்கம் வந்துகிட்டு இருக்கும் போது லானக்காவோட அசிஸ்டன்ஸ் இருப்பாங்கல்ல, அவங்க எல்லாம் ஒரு ரெண்டு பேரு நம்ம காங்கையை அந்த டிராகன் செயின் ஆர்மரை பாத்துக்கிட்டு இருப்பாங்க. மிச்சம் இருக்கிற ரெண்டு பேரு அந்த காவு போக்கோட பாடியை தூக்கிக்கிட்டு நேரா அவங்களும் அங்க வந்துருவாங்க. நம்ம லானக்காவும் இங்கதான் வந்துகிட்டு இருக்காங்க. வந்ததுக்கு அப்புறம் நம்ம இந்த இடத்துல இருந்து கிளம்பிடலாம்னு சொல்லி அவங்க அங்கேயே வெயிட் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. இப்ப லானக்காவை ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கிற அந்த டிராகன் டெவில் இருக்கால, அவனும் அந்த காட்டையே அழிச்சு முன்னாடி அந்த லானக்காவை பிடிக்கணும்னு ட்ரை பண்ணுவான். ஆனா லானக்கா ரொம்ப ஃபாஸ்டா இருக்கும். அவன் அவன் பிடிக்கிற லெவலை விட ரொம்ப ஃபாஸ்டா இருக்கும். அந்த காரணத்தினால அவன் கிட்ட இருந்து ரொம்ப ஈஸியாவே தப்பிச்சு ரொம்ப முன்னாடி போய் நின்றும். இப்ப திரும்பி நம்ம லானக்கா இவனை ஃபாலோ பண்ணி இவனை லூர் பண்ணி இன்னும் கூட்டிட்டு போகலாம்னு ட்ரை பண்ணும்போது அப்ப நம்ம லானக்காவை முன்னாடி அந்த தண்டர் டெவில் வந்து நின்றுவான். அவன் சுத்திட்டு டைரக்டா அந்த இடத்துல இருந்து நின்றுவான். இப்ப உடனே அவன் சொல்லுவான், இனிமேல் உன்னால போக முடியாது, நீ நல்லாவே தப்பிச்சு ஓடுற, ஆனா பிரச்சனை இன்னும் பெருசாகிறதுக்குள்ள அந்த காங்கிரியோங்க எங்கள்கிட்ட கொடுத்துரு அப்படின்னு சொல்லுவான். என்னது பிரச்சனை பெருசாகுமா, அப்படி நீ என்ன பண்ண போற அப்படின்னு நம்ம லானக்கா கேட்கும் போது, அதுவா நான் உன்னோட உயிரை அப்படியே விட்டுறலாம், நீ காங்க காங்க மட்டும் காட்டிட்டீங்கன்னா உன்னை விட்டுறலாம் தான் நினைக்கிறேன், ஆனா என்னால அப்படி விட முடியாது, என் மாஸ்டர் உத்தரவு போட்டாரு உன்னை கொன்னே ஆகணும் அப்படின்னு. அட்லீஸ்ட் நான் உனக்கு ஒரு சின்ன ப்ராமிஸ் மட்டும் பண்றேன், நீ ஒருவேளை சீக்கிரமாவே காங்க எங்க இருக்கான்னு சொல்லிட்டீங்கன்னா உன்னை வலிக்காம கொல்றேன் அப்படின்னு சொல்லுவான். ஆனா அது கூட நான் பண்ணாதான், உனக்கு பின்னாடி ஒருத்தன் இருக்கான்ல, அவன் உன் மேல ரொம்ப கோவமா இருக்கான், அவன் இதுக்கு ஒத்துக்குருவானான்றது எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லுவான். பார்த்தா அந்த பக்கம் அந்த டிராகன் டெவில் வந்து நின்றுவான். இப்ப இவனுக்கு ரெண்டு பேரும் அப்படியே நடந்து வர ஆரம்பிப்பாங்க நம்ம லானக்காவை பிடிக்கிறதுக்காக. நம்ம லானக்காவால தப்பிக்கவே முடியாதுன்னு அவனுங்க நினைப்பாங்க. அப்போ உடனே லானக்கா சொல்லும், நீங்க ரெண்டு பேரும் ரொம்ப ஓவர் கான்பிடன்ஸோட இருக்கீங்கல்ல, நீங்க ரெண்டு பேரும் சாவீங்க அப்படின்னு உங்களுக்கு தோணவே இல்லைல்ல அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு பார்த்தா அந்த இடத்துல ஒரு பெரிய ட்ராப் ஆக்டிவேட் ஆகி அந்த மொத்த இடமும் ஒரு பெரிய பள்ளமா மாறிடும். இவனுங்க ரெண்டு பேரும் நின்னுகிட்டு இருந்தானுங்கல்ல அந்த மொத்த இடமுமே ஆக்சுவலா நம்ம லானக்காவே ட்ராப் செட் பண்ற ஆளு தானே. இப்ப அதை தான் அது பண்ணியிருக்கும். பண்ண உடனே அந்த இடத்துல ஒரு ட்ராப் ஆக்டிவேட் ஆயிருக்கும். இப்ப இந்த ட்ராப்ல இவனுங்க மாட்டிக்கிட்டானுங்க. என்ன ஆக போகுது, நம்ம லானக்காவால இவனுங்க ரெண்டு பேரையும் சமாளிக்க முடியுமா? நம்ம காங்கு அந்த டிராகன் செயின் ஆர்மர்ல இருந்து எந்திரிச்சு வந்து ஒருவேளை லானக்காவுக்கு பிரச்சனைனா காப்பாத்துவானா? இப்ப இவங்க ரெண்டு பேரையும் தடுத்தாகணும். அதுக்கடுத்து ஹியோல்பியையும் தேடி போகணும். நம்ம காங் என்ன பண்ண போறான்? இதுல காவு போக்கு வேற இறந்து போயிட்டாரு. அது தெரிஞ்சிச்சுன்னா நம்ம காங் கண்டிப்பா இன்னும் கோவமாயிருவான். சோ இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுன்றத நம்ம அடுத்த ஒரு சாப்டர்ஸ்ல பார்ப்போம். சோ அடுத்த சாப்டர்ஸ்ல உங்களை சந்திக்கிற வரைக்கும் செனோரா கைஸ், அரிகத்தோ உங்க சைமஸ்.